ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியில் புனரமைக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் மற்றும் இ-சேவை மையத்தினை அமைச்சர்கள் திறந்து வைத்தனர். ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி, உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன், திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம், வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் ஆகியோர் தலைமையில் ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியில் புனரமைக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் மற்றும் இ-சேவை மையத்தினை இன்று திறந்து வைத்தார்கள். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் ரூபாய் 33.33 லட்சம் மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் வளாகத்தில் கூடுதல் கட்டடம், ரூபாய் 20 லட்சம் மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினர் அறை, பார்வையாளர்கள் அறை, பதிவறை மற்றும் ஆவண காப்பறை கட்டடம், ரூபாய் 15 லட்சம் மதிப்பீட்டில் ஆய்வு கூட்ட அரங்க கட்டடம், ரூபாய் 21 லட்சம் மதிப்பீட்டில் கணினி அறை, இ சேவை மைய கட்டிடம் என மொத்தம் ரூபாய் 89.33 லட்சம் மதிப்பீட்டில் முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்தார்கள். இந்நிகழ்ச்சிகளில் செயற்பொறியாளர் கட்டடம் மற்றும் பராமரிப்பு தங்கவேல், பழனி வருவாய் கோட்டாட்சியர் கண்ணன், ஒட்டன்சத்திரம் நகராட்சி ஆணையாளர் ஸ்வேதா, ஒட்டன்சத்திரம் வட்டாட்சியர் பழனிசாமி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பிரபு பாண்டியன், காமராஜ், ஒட்டன்சத்திரம் நகராட்சி தலைவர் திருமலைசாமி, துணைத் தலைவர் செல்லச்சாமி, நத்தம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆண்டியம்பலம் மற்றும் துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். வெள்ளிக்கிழமை மாலை 6:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.